ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என் நிலைமையை யாருமே புரிஞ்சுக்கிடலை, என் இருதயத்தின் நினைவுகளை யாருமே புரிஞ்சுக்கிடலை, எந்த சூழ்நிலை நான் இருக்கேன்னு தெரியாம எல்லாரும் என்னை இப்படி வேதனைப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கீங்களா? நான் இயலாமையில இருக்கிற ஆண்டவரை, ஒன்றுக்கும் தகுதி இல்லாத ஒரு பாத்திரத்தை போல இருக்கிறேன், என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்க நிலைமைகளையும் உங்க இயலாமையும் ஆண்டவர் அறிந்து இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை நினைச்சிட்டாருங்க, இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைத்து இருக்கிறபடியினால ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எல்லாரும் உங்களை மறந்து போயிருக்கலாம், நீங்க உதவி செய்தவர்களே உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். இந்த நாட்கள்ல அவர் உங்கள் நினைவாய் இருக்கிறபடியினால்தான் உங்க போக்கையும் வரத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாட்கள்ல பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறதோ அவ்வளவாய் உன்னை குறித்த நினைவுகள் இந்த நாட்கள்ல அவருடைய கரத்திலிருந்து வெளிப்படுகிறதாய் காணப்படுகிறது. அதனால அவர் சொல்றார், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களில் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில உன்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் நினைத்து விட்டார். இந்த நாட்கள் உன் ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் நினைத்து விட்டார். என்னை யாருமே நினைக்கலன்னு சொல்லி நினைக்கீங்களா? அவர் உங்களை நினைச்சிருக்கிறபடினால அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, அவர் உங்களை உயர்த்தும்படியாக, அவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும்படியாக, உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்பும்படியாக, ஒரு சந்தோஷத்தினால் நிரப்பும்படியாக இந்த நாளில் அவர் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, என் குடும்பம் எல்லாராலும் தள்ளப்பட்ட குடும்பத்தை போல காணப்படுகிறது என்று சொல்லி கலங்கி தவிக்கீங்களா? இன்றைக்கு அவர் உங்களை நினைச்சிருக்கிறபடியினால, உன் குடும்பத்தை நினைச்சிருக்கிறபடியினால, உன் பிள்ளைய நினைச்சிருக்கிறபடியினால, நீ கைட்டு செய்யற பிரயாசத்தை அவர் நினைச்சிருக்கிறபடியினால இஸ்ரவேல் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். உன் பிரயாசத்தை அவர் அறிந்திருக்கிறபடியினால இந்த நாட்டுல ஊழியத்தின் பாதையில எத்தனையோ பிரச்சனைகளோடு கூட நீங்க ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் எவ்வளவு பிரயாசப்படுகிறேன், அதற்குரிய பலன் இல்லையே என்று சொல்லி நீங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல உன்னை நினைத்திருக்கிறபடியினால உன் ஊழியத்தை ஆசீர்வதிக்க போகிறார், உன்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாட்கள் அவர் உங்களை நினைச்சிட்டாரு. இந்த நாள் அந்த ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்தரிக்கிற ஆண்டவரே, அப்பா இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்னை யாருமே நினைக்கல, யாருமே என்னை குறித்து கவலைப்படலைன்னு சொல்லி நினைக்கிறாங்கப்பா. நீர் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறீர், நீர் அவர்களை நினைவுகூறுகிற தெய்வமாய் இருக்கிறீர். இந்த நாளிலே தகப்பனே, நீர் இவர்களை நினைத்திருக்கிறபடியினால் தள்ளப்பட்ட கல்லை போல இருக்கிற இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்களை நீர் கனப்படுத்த போகிறீர் ஆண்டவரே. இவருடைய வாழ்க்கையில இந்த நாள்ல இருந்து ஒரு மகிழ்ச்சி இவங்க காண போறாங்கப்பா, ஒரு ஆசீர்வாதத்தை காண போறாங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே இந்த நாளிலே நீர் இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இவர்கள் ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிற சோதரிக்கிற ஆண்டவரே, அப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக ஆண்டவரே நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த நாளிலே தகப்பனே, பலன் உள்ளவனுக்காயினும் பலனற்றவனுக்காயினும் உதவி செய்வது லேசான காரியம் என்று சொன்னது போல ஆண்டவரே, இவர்கள் நினைத்திருக்கிற காரியங்களை அனைத்தையும் நீர் வாய்க்க பண்ணி இவர்களை உயர்த்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.